எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது ஈங்கிற எழுத்து ஒரு சொல்ல எங்கே வரும் அப்படின்னு. ஏன்னா இந்த ஈங்கிற ஒலியுடைய எழுத்து த்ரீ வெரைட்டிஸ் ஆஃப் லெட்டர்ஸ் இருக்குது அதில். That is வவ்வல்ல இருக்குது, அது கான்சனன்ட்லேயும் இருக்குது, கம்பைன் லெட்டர்லேயும் இருக்குது. ஃபஸ்ட்டு வவ்வல்ஸ் பார்க்கலாம். உயிரெழுத்து ஈங்கிற இந்த உயிரெழுத்து எப்போவுமே உயிரெழுத்துக்கெல்லாம் சொல்லுக்கு முதலில் மட்டும், முதல்ல என்ன ஃபஸ்ட் லெட்டராக மட்டும்தான் வரும். இப்போ உதாரணங்கள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இன்னும் புரியும். ஸோ ஒரு வேர்டில் ஃபஸ்ட் லெட்டர் ஈங்கிற சப்தம் வந்தால் இந்த உயிரெழுத்து ஈ தான் எழுதுவோம். எக்ஸாம்பிள் பாருங்கள். இறைவன், இஞ்சி, இலை, இட்லி, இதயம், இரக்கம், இரவு. ஸோ இந்த சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஈங்கிற சப்தம் வருது. அப்போ நம்ம பயன்படுத்துகிற எழுத்து என்ன? இந்த ஈ, உயிரெழுத்து ஈ. அடுத்து பார்க்க போகிறது ஈ, மெய் எழுத்து. மெய் எழுத்துல என்ன? எல்லா எழுத்து பதினெட்டு எழுத்துக்கள்லேயும் புள்ளி இருக்கும், அது மெய் எழுத்து, கான்சனன்ட். ஓகே, அது வந்து பொதுவாக ஒரு சொல்லுக்கு கடைசியில் வரும், எண்டு லெட்டர். ஓகேயா? இப்போ உதாரணங்கள் பார்த்தா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். தாய், காய், பாய், வாய், நாய், மெய், பொய். எல்லாம் அந்த ஈங்கிற சப்தம் கடைசியில் வரும்பொழுது நம்ம இந்த மெய்யெழுத்து ஈ தான் எழுதுகிறோம். ஆனால் இந்த ஈ வந்து சில சமயம் ஒரு சொல்லுக்கு இடையில, அதான் மிடில்லையும் வரலாம். உதாரணமாக ரெண்டு வேர்ட் பார்க்கலாம். பாய்ந்து, கொய்யாப்பழம். ஈ இந்த் து, அது கொய் ஈ யா. ஸோ அந்த ஈங்கிற எழுத்து கடைசியில் வரும் ஜென்ரலாக. ஆனால் சம்டைம்ஸ் அது வந்து மிடில்லையும் வரலாம். அடுத்த ஈ பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து, கம்பைன் லெட்டர் இ. அப்போ யா போட்டு மேலே கொம்பு போட்டால் இ அப்படின்னு நம்ம உச்சரிப்போம். இந்த எழுத்து ஒரு சொல்லுக்கு வேர்டுடைய மிடில் வரும். இடைப்பட்ட ஃபஸ்ட் லெட்டருக்கும் லாஸ்ட் லெட்டருக்கும் நடுவில் எங்கே வேணால் வரலாம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். உயிர், பயிர். இந்த ஈ நடுவில் வந்திருக்குங்களா? ஈ யா போட்டு இந்த கொம்பு, பயிர், தயிர், வயிறு, மயில், குயில், வெயில். இது வெயில்னு சொல்லுவோம் நம்ம ஜென்ரலாக. வெயிலுங்கிற சொல் வந்து தவறான சொல். வெயில்ங்கிறது தான் அந்த ஹாட் சன்னை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ஈ வந்து பொதுவாக in general middle of the லெட்டராக தான் வரும். ஸோ உங்களுக்கு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உயிரெழுத்து ஈ சொல்லுக்கு முதலில், அதான் ஃபஸ்ட் லெட்டராக மட்டும்தான் வரும். இந்த ஈ வந்து லாஸ்ட் லெட்டராகவும் வரலாம், மிடில்லையும் வரலாம். உயிர்மெய் எழுத்து ஈ வந்து ஒரு சொல்லுக்கு இடையில வரும் பொதுவாக.